சேலம் மாவட்டம் மேட்டூரில் சிறுவர்கள் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மற்றொரு பைக் மீது மோதிய விபத்தில் 4 பேர் காயமடைந்த நிலையில் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜா, கூடுதல் விவரம்.
வணக்கம். மேட்டூரில் சிறுவர்கள் ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் 4 பேர் காயமடைந்தனர். இந்த விபத்தின் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டூர் கூலி லைன் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் குமரவடிவேல், வனிதா, இவரது குழந்தைகள் மற்றும் ஈஸ்வரி, கமலேஷ் ஆகிய 4 பேரும் இருசக்கர வாகனத்தில் இன்று மாலை தூக்கணாம்பட்டி பிரிவு சாலையில் சென்றபோது பின்னால் வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் இவர்களின் வாகனத்தில் மோதி வேகமாக மோதியதால் விபத்துக்குள்ளானது. மேலும் இந்த விபத்தில் குமரவடிவேல், வனிதா, குழந்தைகள் ஈஸ்வரி, கமலேஷ் ஆகிய 4 பேரும் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களை அருகில் இருந்தவர்கள் உடனடியாக மீட்டு மேட்டூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த விபத்தை ஏற்படுத்திய சிறுவர்கள் சபரி மற்றும் உசேன் ஆகிய இருவரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் சிறுவர்கள் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்கு ஏற்படுத்திய சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.